ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. கடந்த 19ஆம் தேதி ஏஆர் ரஹ்மானுடனான திருமண உறவை முறிச்சிக்கிறதா தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக அறிவிச்சிருந்தாங்க சைரா பானு. இதை தொடர்ந்து ஏஆர் ரஹ்மானும் திருமண வாழ்வில் 30 ஆண்டுகளை எட்டிவிடுவோம் என நம்பினோம், ஆனால் எதிர்பாராத முடிவு வந்துவிட்டது அப்படின்னு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜில் போஸ்ட் பண்ணியிருந்தார். AR Rahman Saira Banu விவாகரத்தை அறிவிக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி AR Rahman கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்த துணை பாடகி மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மோகினி டே அப்படிங்கிறவங்க தன்னுடைய கணவர் மார்க்கை விவாகரத்து பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மோகினி டே கிட்டத்தட்ட 9 வருடங்களாக AR Rahman கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வராங்க. அவங்களோட 15 வயசுலேருந்தே ஏஆர் ரஹ்மானை தெரியும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த ரெண்டு விவாகரத்தும் ஒரே நேரத்தில் நடந்ததால் இதெல்லாம் யதார்த்தமாக நடந்ததா அல்லது இதுக்கு பின்னாடி ஏதாவது குழப்பங்கள் இருக்கா அப்படின்னு ஏஆர் ரஹ்மானையும் மோகினி தேவியும் தொடர்பு படுத்தி ஏகப்பட்ட பதிவுகள் இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ஏஆர் ரஹ்மானுடைய மகன் AR Ameen ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் தந்தை ஒரு சாதனை நாயகன். அவருடைய அபாரமான படைப்புகளுக்காக மட்டுமல்லாமல் அவர் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த உயரிய குணங்கள், மரியாதை மற்றும் அன்புக்காகவும் அவர் அனைவராலும் போற்றப்படுகிறார். இத்தகைய ஒரு மனிதரை பற்றி பொய்யான மற்றும் அடிப்படையற்ற வதந்திகள் பரப்பப்படுவதை பார்க்கும்போது மனம் மிகவும் வருந்துகிறது. ஒருவரின் வாழ்க்கை மற்றும் புகழ் பற்றி பேசும்போது உண்மை மற்றும் மரியாதையின் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே தயவு செய்து இத்தகைய தவறான தகவல்களை பரப்புவதை நிறுத்தி அவரது மரியாதையையும் அவர் நம் அனைவரின் மீதும் ஏற்படுத்திய மாபெரும் தாக்கத்தை பாதுகாப்போம் அப்படின்னு AR Ameen சொல்லியிருக்காரு. இதை இன்னும் இயல்பாக சொல்லணும் அப்படின்னா, அப்பா ஒரு சிறந்த மனிதர். அவர் நல்ல விஷயங்களை செஞ்சாலும் எப்பயும் மரியாதையாக இருந்தாலும் எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை பற்றி பொய் சொல்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்பாவை பற்றி பேசும்போது உண்மையை மட்டும் பேசுங்க, அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை மறக்காமல் இருப்போம் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. முன்னதான் இதே போல் ஏஆர் ரஹ்மானுக்கும் மோகினி டேவுக்கும் என்ன தொடர்பு, எப்படி ரெண்டு விவாகரத்தும் ஒரே நேரத்தில் நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு ரிபப்ளிக் டிவியில் ஏஆர் ரஹ்மானுடைய வழக்கறிஞர் வந்தனா சா கிட்ட கேள்வி கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு விவாகரத்தும் வேற வேற தான். ஏஆர் ரஹ்மானுடைய விவாகரத்து நடந்ததுக்கும் மோகினி டேவுடைய விவாகரத்து நடந்ததுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதே போல் இந்த ரெண்டு விவாகரத்து செய்திகளுக்குமே எந்த தொடர்பும் கிடையாது. AR Rahman Saira Banu ரெண்டு பேரும் முழு மனசோடு தான் இந்த விவாகரத்து முடிவை எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் நிறைய மரியாதையும் அன்பும் வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.